தென்னிந்திய பிரபலங்கள் குவிந்த வண்ணமே இருந்துச்சுன்னா பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் வந்து பேச்சாளர்கள் பிரபல.
நிறைய தடவை வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர்.
ஓகே,
ரொம்ப அருமையான பேச்சாளர்கள், நல்ல தமிழ்ல பேசுவாங்க.
ஈழத்து இசைக்குயில் கில்மிஷாவும் இருக்காங்க.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? அடிக்கடி வந்துட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கு யாழ்ப்பாண மக்கள் அன்பு எல்லாமே?
இது என்னோட செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
ஆமா.
சந்தோஷம்.
sridharsena, ஸ்ரீநிஷா, மற்றது வந்து பட்டிமன்றத்தை பிரபல பேச்சாளர், மற்றது திரையுலக நடிகருமான எச் ராஜா அவர்கள் என்று தற்சமயம் விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கு.
நாங்கள் விரும்பி இங்கே வரோம். இந்த மக்களினுடைய அன்பும் இங்கே இருக்கிற தமிழும் எங்களுக்கு ரொம்ப.
பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறோம். மெயின் என்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து தெரிந்த ஒரு நபரை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு வந்தாங்க. அப்போ அனுப்ப வந்த இடத்த பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பிரபலங்கள் குவிந்த வண்ணமே இருந்துச்சுன்னா பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் வந்து பேச்சாளர்கள், பிரபல பேச்சாளர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. குறிப்பாக சொல்ல போனால் குறிப்பாக sridharsena, ஸ்ரீநிஷா, மற்றது வந்து பட்டிமன்றத்தை பிரபல பேச்சாளர், மற்றது திரையுலக நடிகருமான எச் ராஜா அவர்கள் என்று நிறைய பேர் இந்த பலாலி விமானத்தில் குவிஞ்சிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் எல்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் அவையிலையும் பார்த்து அவையிலையும் சந்திச்சு தான் நாங்கள் கலைக்க போகிறோம். என்ன நடக்குன்றதை நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். அதோட வந்து குறிப்பாக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்து வந்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட இந்த காணொலி பற்றின கருத்தையும் வந்து நீங்கள் கருத்துப்பட்டியில் தெரிவிங்க. அதோட வீடியோ வந்து இந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக தேவைப்படுற எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்களும் வர சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வாங்க. என்ன நடக்குன்ற நாங்கள் காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன ப்ரோக்ராம் உங்களோட, என்ன நடக்க போகுது?
அரியாலையில் முதன் முதலில் தோற்றம் பெற்ற அரியாலை சனசமூக நிலையத்தினுடைய பவள விழா நிகழ்வுகளை முன்னிட்டு தென்னிந்திய பேச்சாளர்களும் உலக பிரசித்தி பெற்ற பேச்சாளர்களுமான பட்டிமன்றம் ராஜா, பாரதி பாஸ்கர் அவர்களை அழைத்து இன்றைய தினம் ஆறு முப்பது மணியிலிருந்து இலக்கிய விழாவிலே பட்டிமன்றம் நடாத்த அரியாலை சனசமூக நிலையம் தீர்மானித்து விழா ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்களை வரவேற்கும் முகமாக இப்போது நாங்கள் பலாலி விமான நிலையத்தில் வருகை தந்திருக்கிறோம். இன்னும் சொற்ப வேளையில் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று அரியாலை மண்ணுக்கு அழைத்து சென்று இன்றைய தினம் இரவு ஆறு முப்பது மணியிலிருந்து கலை நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. கலை நிகழ்வுகளினுடைய வரிசையில் ஐவகை நிலத்து நடன நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜெயசீலன் தலைமையிலான கவியரங்கு நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து பாரதி பாஸ்கர் ராஜா பங்கேற்கின்ற இலங்கையின் முன்னணி பேச்சாளர்களும் கலந்து கொள்கின்ற பட்டிமன்ற நிகழ்வும் இன்றைய தினம் அரியாலை சனசமூக நிலைய காசிப்பிள்ளை அரங்கில் இடம்பெற இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். இதை விட இந்தியாவின் தென்னிந்திய திரை இசை பாடகர்கள் சிலர் இங்கே அழைத்து வரப்பட்டு கொண்டு அழைத்து அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெயர் விவரங்கள் நாங்கள் இன்னும் சொற்ப வேளையில் உங்களுக்கு அறியத்தாரோம்.
இல்லை பாருங்க, விமானமான தற்சமயம் விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கு.
அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
வணக்கம் ப்ரோ.
அடிக்கடி வந்துட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கு யாழ்ப்பாண மக்கள் அன்பு எல்லாமே
ரொம்ப பிடிச்ச ஊர், அடிக்கடி இங்கே வரது எனக்கு ஹாப்பியாக இருக்கு.
ஃப்ரீயாக இருக்கா? இன்றைக்கு என்ன நிகழ்ச்சியில் பங்கு பெறுறதுக்காண்டி வந்திருக்கீங்க? சரி, சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும்.
கட்டாயம்.
ஹாய்.
ஹலோ வணக்கம். யாழ்ப்பாணம் ஃபஸ்ட் டைமா?
ஆ வந்திருக்கேன், நான் நிறைய தடவை வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர்.
ஓகே, இன்றைக்கு என்ன நிகழ்வுக்கு வந்திருக்கிறீங்க?
ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக நானும் ஸ்ரீதரும் கூட சேர்ந்து வந்திருக்கோம். நிறைய பாட்டு பாட போறோம். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க, கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி அக்கா.
நான் உங்கள் அன்பு பாடகர் சரிகம கருணா. இன்று மாலை கருணவாய் கருணாமூர்த்தி கோயில் வளாகத்தில் மாபெரும் இசை நிகழ்ச்சி இடம்பெற காத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்களில் மிக பிரபலமான இரண்டு இசை நட்சத்திரங்கள் தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அதில் எங்கள் உங்கள் ஆல் டைம் ஃபேவரட் அன்பு சகோதரன் sridharsena. அவர் அப்படி சொல்லும்போது எங்களுக்கு தெரியும் நிறைய ஹைலைட்ஸ் அப்படி வந்துப்போம். அது மாதிரி இப்போ தெரியும் த்ரிஷா பாலு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அண்ட் இங்கே ஈழத்து இசை குயில் கில்மிஷாவும் இருக்காங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில். ஸோ இங்கே உள்ள லோக்கல் ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இன்று நடைபெறும். சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
என்ன என்னம்மா யாழ்ப்பாணம் இருக்கு, எத்தனை நேரம் வர்றீங்க?
ஆ. கா- மாலையில ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அரியாலை ஜன சமூக நிலையத்தினுடைய.
ஆமாம் வாங்கம்மா.
ஐயா வர முடியலையா? நேற்று வாரதா இருந்துச்சா நீங்கள்?
நேற்று வர வேண்டியது, விமானம் வரல. நாங்க வந்தோம், விமானம் தான் வரல. அரியாலை சன சமூக நிலையத்தினுடைய பவள விழா நிகழ்ச்சிகள்
இதுக்கு முதல் நீங்கள் யாழ்ப்பாணத்து கலைஞர்களோட இப்படி பட்டிமன்றம் பேசி இருக்கிறீங்களா?
ரெண்டு மூணு முறை பேசியிருக்கோம். நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயே பேசியிருக்கோம். திரும்பவும் அஹ், சென்ற ஆண்டு பேசியிருக்கோம், சென்ற ஆண்டு நினைக்கிறேன் பேசியிருக்கோம். இங்க வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
யாழ்ப்பாணத்து இவைகள்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல பேச்சாளர்கள்?
பேச்சாளர்களுக்கா மக்களுக்கா?
ஓ, யாழ்ப்பாணத்து பேச்சாளர்கள் மக்கள்
பேச்சாளர்கள் எங்களை விட திறமையானவர்கள், ரொம்ப அருமையான பேச்சாளர்கள், நல்ல தமிழ்ல பேசுவாங்க.
இங்கே பக்கத்துல இருக்காங்க.
இந்த லலீசன் ஐயா இருக்கிறாரு.
சொன்னீங்க.
அவங்க பேச்சை கேட்டு நாங்க ரசிப்போம், மகிழ்வோம். அவங்களோட சேர்ந்து பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி.
யாழ்ப்பாணம் தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு?
எங்க பிடிக்காம இருக்குமா? தெனாலின்னு ஒரு சினிமா பாத்தீங்களா?
ஆ.
ஆமா.
அதுல க- முழுக்க முழுக்க யாழ்ப்பாண தமிழ் தானே. அது எத்தனை முறை பார்த்தாலும் அழுக்காதது, சலிக்காதது. அதனால யாழ்ப்பாணம் அப்படின்றது அந்த தமிழே ஒரு சுவை மிகுந்தது, இனிமையானது. அந்த அந்த ஓசையே நல்லா இருக்கும்.
நீங்க மேடத்திட்ட கேளுங்க.
சரி, நன்றி ஐயா. ஆமாட்டப்பா.
நன்றி. இது நீங்கள் எத்தனையாவது தரம் ப்ரோக்ராமுக்காண்டி?
மூன்றாவது.
மூன்றாவது. ஒரு பொது வழியில இது முதலாவது ப்ரோக்ராம் நினைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து புதுவெளியில தான் ஸ்டே.
இது நீங்கள் ஸ்டேஜில் தான் செஞ்சு பொது வழியில் செஞ்சது.
ஆமாம்,
உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் எப்படியான அனுபவங்கள்? யாழ்ப்பாணம் எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
நாங்கள் விரும்பி இங்கே வரோம். இந்த மக்களினுடைய அன்பும் இங்கே இருக்கிற தமிழும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நன்றி.
ஓகேம்மா, சந்தோஷம், நன்றி.
நன்றி.
நேற்று விமானம் ரத்தானதால நாங்க இங்க வந்து இந்த குழந்தைகளை சந்திக்க முடியல. அந்த டான் தொலைக்காட்சியிலயா அது சொற்சமர் என்கிற ஒரு நிகழ்ச்சி லலீசன் ஐயா நடத்துறது. மாணவர்கள் பேச்சாளர்களாக பங்கேற்கிற நிகழ்ச்சி. அவங்களுக்கு நாங்க கொஞ்சம் உற்சாகம் கொடுப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். விமானம் ரத்தானதால அதுல நேற்று பங்கேற்க முடியல. அது நாளை காலை எட்டரை மணிக்கு இந்திய கலாச கலாச்சார மைய மண்டபத்துல நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வரலாம். ஏன்னா ஒரு முறை உங்களை ஏமாத்திட்டோம், எங்களுக்கு ரொம்ப பெரிய மன வருத்தம். நாங்க எதுவும் செய்ய முடியாது. நேற்று முழுக்க சென்னை விமான நிலையத்துல இருந்தோம். அதனால விமானம் ரத்தானதுனால மீண்டும் அதுக்கு நாளைக்கு காலையில நாங்க ஊருக்கு போக முன்னாடி மக்களை பார்த்துடலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை முறையில் இங்கே யாழ்ப்பாணம் வர்றீங்க?
எத்தனாவது முறையா?
ஃபஸ்ட் டைமா?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. நிறைய முறை வந்திருக்கேன்.
முதலே ஷோ செஞ்சுருக்கீங்களா இங்கே? எப்படி யாழ்ப்பாணம் வந்தால் எப்படி இருக்கும்? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
ஆமா.
சந்தோஷம்.
ஓகே,
இன்றைக்கு என்ன ப்ரோக்ராம் எங்கே செய்கிறீங்க?
இன்னைக்கு அரியாலையில ஒரு கோவில் திருவிழா.
பாட்டு
நாளைக்கு.
என்ன, நான் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு செய்யறேன்.
Okay okay, thank you.
Thank you.
நன்றி.